ஜோதி ரகசியங்கள் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்க ஆஸ்ட்ரோ பரத் கண்ணன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, கலப்பு திருமணம், அதாவது இன்டர் காஸ்ட் மேரேஜ் யாருக்கு ஏற்படும் அப்படின்ற ஒரு தலைப்பை மையப்படுத்தி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது நம்மக்கிட்ட ஜாதகம் பார்க்க தொடர்பு கொண்டிருக்கக்கூடிய அநேக ஜாதகர்கள் அவங்க வந்து திருமணம் சம்பந்தமாக பல கேள்விகள் என்பது கேட்பாங்க. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா, திருமணம் எப்போது நடக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், நல்ல அமைப்பில் இருக்குமா, இல்லை பிரச்சனைக்குரிய அமைப்பில் இருக்குமா, திருமண வாழ்க்கையில் ஏதாவது தோஷங்கள் இருக்கா, ஏதாவது அதன் மூலமாக ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படுமா, அதோட விளைவுகளை காட்டுமா, இன்னும் வரன் வந்து எந்த திசையிலிருந்து வருவாங்க, வாழ்க்கை துணையோட குணாதிசயங்கள் வந்து எப்படி இருக்கும், அவங்களுடைய குடும்பம் வந்து எப்படி இருக்கும், அந்த குடும்பத்தினால பின்னாடி ஏதாவது பிரச்சனைகள் வருமா, இல்லை வந்து ஒத்துழைப்பாக இருப்பாங்களா, இது போல பல கேள்விகளை வந்து முன்வைப்பாங்க. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா, ஆணாக இருந்தாங்கன்னா அதாவது வேலைக்கு போகக்கூடிய பெண் வருமானு சொல்லி கேட்பாங்க. இல்லை பெண்ணாக இருந்தாங்கன்னா அரசு வேலையில் இருக்கக்கூடிய ஆண் வருவாங்களா, இல்லை நல்ல சம்பாத்தியத்தோடு இருக்கக்கூடிய வேலையில் இருக்கக்கூடிய ஆண் என்பது வாழ்க்கை துணையாக வருவாங்களா, இது போல பல கேள்விகளை மையமாக வைத்து அந்த திருமணம் பொறுத்த பார்க்கும்போதும் இல்லை திருமண சம்மந்தமான அந்த கேள்விகள் கேட்கும் போதும் ஜாதகர்கள் வந்து கேட்பாங்க. இது போல பல கேள்விகளில் முக்கியமான ஒரு கேள்வியாக இருக்கக்கூடியது தான். இதில் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது வேற கம்யூனிட்டிலேருந்து வரன் என்பது வருமா, இல்லை வந்து சேம் கம்யூனிட்டிலே எங்களோட கம்யூனிட்டிலே வரன் என்பது வருமா, இது போன்ற முக்கியமான ஒரு கேள்வியை மையப்படுத்தி கேட்பாங்க. இந்த கேள்விக்கு விடை காணும் விதமாக தான் நீங்கள் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது அது எப்படி பார்க்கறது, அதற்கான பாவகிரக தொடர்புகள் என்னென்ன, இது போல பல விஷயங்களை மையப்படுத்தி நம்ம இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ஏன்னா இந்த விஷயத்தை ஏன் மையப்படுத்தி பார்க்கறதுனா, இது ஒரு முக்கியமான ஒரு காரணமாக இருக்கு திருமண வாழ்க்கை தாமதமாக இருக்கு. ஏன்னா சில பேருடைய ஜாதக அமைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா வேற கம்யூனிட்டிலேருந்து அவங்க கம்யூனிட்டி விட்டு வேற கம்யூனிட்டிலேருந்து வரன் வரக்கூடிய ஒரு அமைப்புகள் அப்படின்ற விஷயம் அவங்க ஜாதகத்தில் என்பது இருக்கும். ஆனால் அவங்களுடைய விடாப்பிடித்தனத்தால் என்ன ஏற்படும்னா, அவங்க என்ன சொல்லுவாங்க, எங்களோட சேம் கம்யூனிட்டிலே வந்து எங்களுக்கு வரன் என்பது எதிர்பார்க்குறோம் சார், வேறு கம்யூனிட்டியில் வந்துச்சுன்னா நிறைய வரன் என்பது வருது, ஆனால் எங்களுக்கு வந்து விருப்பம் என்பது கிடையாது, சேம் கம்யூனிட்டியில் வந்தால் தான் நாங்கள் வந்து ஏற்றுப்போம் அப்படின்ற ஒரு மனோநிலை என்பது இருப்பாங்க. ஜாதகருடைய மனோநிலையும் இருக்கலாம், இல்லை வந்து அவங்க பெற்றோர்கள் சொல்லக்கூடிய ஒரு காரணத்தினாலும் இது போன்ற ஒரு விடாப்பிடித்தனத்தில் அவங்க இருக்கலாம். ஆனால் இதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, அவங்களுடைய ஜாதக அமைப்பில் லக்ன பாவம் என்பது அவருடைய விருப்பு வெறுப்புகளை குறிக்கக்கூடிய ஒரு விஷயம். அவர் என்னென்ன விஷயங்களை விரும்புவார், இது போல பல விஷயங்களை லக்ன பாவத்தின் காரகத்துவம் என்று எடுத்து சொல்லும். அப்படிப்பட்ட லக்ன பாவத்தோடு சுபகிரகங்கள் அசுபகிரகங்கள் ரெண்டு விஷயம் என்பது இருக்கு. சுபகிரகங்கள் குரு சுக்கிரன் போன்ற சுபகிரகம் லக்ன பாவத்தோட தொடர்பு கொண்டு யாருக்கெல்லாம் 6, 12வது ராசி யாருக்கெல்லாம் தொடர்பு கொள்ளுதோ அவங்க எப்படி இருப்பாங்கன்னா சேம் கம்யூனிட்டிலே வரணும்னு ஆசைப்படுவாங்க. ஏன்னா குரு சுக்கிரன் போன்ற சுபகிரகங்கள் வந்து லக்ன பாவத்தோட தொடர்பு கொண்டதுனால எங்களுக்கு சேம் கம்யூனிட்டிலே வரணும்னு சொல்லி ஆசைப்படுவாங்க. ஆனால் 6, 12 போன்ற பாவங்கள் தொடர்பு கொள்ளும்போது என்ன ஏற்படும்னா, அவங்க சேம் கம்யூனிட்டியில் எதிர்பார்க்கும் போது 6, 12ஆம் ராசி அந்த விஷயம் அந்த ஆக்டிவேட் ஆகி அவங்களுக்கு வந்து அந்த விஷயத்தை வந்து ஏற்படுத்தாமல் கொண்டு வந்து போயிடும். ஏன்னா 6, 12ஆம் ராசி என்பது 7வது ராசிக்கு பாதகமான ஒரு அமைப்பு. அப்போ வாழ்க்கை துணை அவங்க எதிர்பார்த்த அமைப்பில் வராத ஒரு விஷயத்தை ஆட்டோமேட்டிக்காக கொடுத்துரும். அதனால தான் இவங்க எவ்வளவுதான் அவங்க வந்து எதிர்பார்த்த மாரி அவங்க சேம் கம்யூனிட்டியில் எதிர்பார்த்தாலும் அவங்களுக்கு வந்து அது போன்ற சுச்சுவேஷன் என்பது கொடுக்காது. ஏன்னா அவங்களுடைய ஜாதக அமைப்பில் லக்ன பாவகம் அவங்களுடைய விருப்பங்களை குறிக்கக்கூடிய லக்ன பாவகம் குரு சுக்கிரன் போன்ற சுபகிரகம் தொடர்பு கொண்டு 6, 12ஆம் ராசியை தொடர்பு கொண்டிருக்கும். அதனால அவங்க குரு சுக்கிரன் தொடர்பு கொண்டதுனால சேம் கம்யூனிட்டியில் வரணும் ஆசைப்படுவாங்க. ஆனால் 6, 12ஆம் ராசி தொடர்பு கொண்டதுனால அது திருமணத்துக்கு வாழ்க்கை துணைக்கு பாதகமான அமைப்பில் இருக்கிறதுனால அவங்க எதிர்பார்த்த அமைப்பில் நிச்சயமாக வராது என்பதை புரிஞ்சு கொள்ள வேண்டியது இருக்கும். அவங்களுக்கு வாழ்க்கை துணையை குறிக்கக்கூடிய அந்த கலத்திர ஸ்தானம், அந்த ஏழாம் பாவத்தோடு ராகு கேது சனி போன்ற கிரகங்கள் தொடர்பு கொண்டிருக்கும். அதனால என்ன ஏற்படும்னா அவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணை வேறு கம்யூனிட்டியிலிருந்து வரக்கூடிய ஒரு அமைப்புகள் என்பது இருக்கும். அவங்களுக்கு லக்ன பாவம் வித்தியாசமாக தொடர்பு கொண்டனால இது போல ஆசைப்படுவாங்க. ஆனால் அவங்க எதிர்பார்ப்புகள் எல்லாமே ஏமாற்றத்தில் முடியும். இது ஒரு காரணமாக இருக்குது. அவங்களுடைய மன வாழ்க்கை தாமதமாவதற்கு எவ்வளோ பேர் நம்ம பார்த்துருக்கோம். இது ஒரு முக்கிய காரணமாக இருக்குன்றதை நம்ம எடுத்து சொல்ல வேண்டியது இருக்கும். அப்போ யார் என்ன நினைச்சாலும் ஒரு விஷயத்தை மாற்றிவிட முடியாது என்பது புரிஞ்சு கொள்ள வேண்டியது இருக்கும். அவங்களுடைய அந்த ஸ்டப்பனான குணத்தினால, விடாப்பிடி குணத்தினால என்ன ஏற்படும்னா தாமதம் தான் ஆகுமே தவிர அவங்களுக்கு அந்த எதிர்பார்த்த ஒரு விஷயம் என்பது காலதாமதமானாலும் நடைபெறாது என்பது புரிந்து கொள்ள வேண்டியது இருக்கு அப்படின்ற விஷயம் பார்த்துங்க. அவங்களோட டைம் சரியில்லாத பட்சத்தில் இது போல ஒரு குணநலங்களை ஏற்படுத்தி இது போல தாமதம் என்பது ஆக்கிடும். அது அவங்கள சொல்லியும் குத்தம் இல்லை என்றதும் புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். அடுத்த கட்டமாக யாருக்கு இது போல வேறு கம்யூனிட்டிலிருந்து வரன் அமையும் அப்படின்ற ஒரு விஷயத்தை மையப்படுத்தி நம்ம பார்க்க போகிறோம். இது போன்ற விஷயங்களை முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு வச்சுங்க. ஒரு திருமண சம்பந்தமாக பார்க்கும்போது முன்கூட்டியே பல விஷயங்கள் கேட்கும்போது இந்த விஷயத்தை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து உங்களுடைய மனோநிலையை டியூன் பண்ணிக்கிட்டு நீங்கள் வரன் தேட ஆரம்பிச்சிங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, எந்த தாமதம் இல்லாமல் பண்ணிடலாம். ஆனால் அந்த மனோநிலை இல்லாத பட்சத்தில் தாமதம் நிச்சயமாக ஆகும் என்று புரிஞ்சுக்கணும். இப்போ அடுத்த கட்டமாக எப்படிப்பட்ட பாவ கிரக நிலைகள் ஒருத்தருக்கு அவங்கள ஜாதகத்தில் இருந்துச்சுன்னா இது போல வேறு கம்யூனிட்டிலேருந்து வரன் வரும் அப்படின்ற விஷயத்தை மையப்படுத்தி பார்க்க போகிறோம். பொதுவாகவே ஏழாம் பாவம் என்பது மன வாழ்க்கையை குறிக்கும், வாழ்க்கை துணையை குறிக்கக்கூடிய விஷயம், இன்னும் அந்த ஆண் பெண்ணுடைய அந்த ஈடுபாடு, அந்த உறவுகளை குறிக்கக்கூடிய ஒரு விஷயம். இது போல பல விஷயங்களை ஏழாம் பாவம் என்பது எடுத்து சொல்லும். அப்போ ஏழாம் பாவம் என்பது திருமண வாழ்க்கையை பற்றி பார்க்கறதுக்கு ஏழாம் பாவத்தை தான் முக்கியமாக எடுத்து பார்க்கணும். அதுக்கப்புறம் தான் மற்ற விஷயங்களை எடுத்து பார்க்க வேண்டியது இருக்குது. அந்த ஏழாம் பாவ புள்ளி விழுந்த நட்சத்திரம் வந்து தலையற்ற, உடலற்ற மற்றும் காலற்ற நட்சத்திரத்தில் அந்த ஏழாம் பாவ புள்ளி விழுந்துருச்சுன்னு வச்சுங்க, அவங்களுக்கு வேறு கம்யூனிட்டிலேருந்து வரன் தான் நிச்சயமாக அமையும். அதாவது தலையற்ற, உடலற்ற, காலற்ற நட்சத்திரங்கள்லாம் என்னென்னன்றதை பார்த்துடலாம். அதாவது தலையற்ற நட்சத்திரங்கள் என்பது அந்த சூரியனோட நட்சத்திரங்கள் கார்த்திகை, உத்தரம், உத்திராடம். ஒரு நட்சத்திரத்துக்கு 4 பாதங்களாக அந்த ராசி மண்டலத்தில் பிரித்து வச்சிருப்பாங்க. அதில் இந்த கார்த்திகை, உத்தரம், உத்திராடம் இந்த சூரியனோட நட்சத்திரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 3 நட்சத்திரங்களுக்குரிய 4 பாதங்கள் ஒரு ராசியில் ஒரு பாதம் இருக்கும். மிச்சம் இருக்கக்கூடிய 2, 3, 4 பாதங்கள் என்பது வேறு ராசியில் இருக்கும். அப்போ தலை மட்டும் இல்லாத ஒரு அமைப்புகளில் இருக்கும். 2 ராசிகளை பார்வை இருக்கும். அதனால ஏழாம் பாவ புள்ளி இது போல கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் போன்ற நட்சத்திரங்கள் இருக்கிறவங்களுக்கும் இது போன்ற வேறு கம்யூனிட்டிலேருந்து வரன் வர்றதுக்கு ஒரு சூழ்நிலைகள் என்பது வந்துடும். அதுவே அதே ஏழாம் பாவ புள்ளி வந்து பார்த்தீங்கன்னா உடலற்ற நட்சத்திரங்களாக சொல்லப்படக்கூடிய அந்த செவ்வாய் என்ற கிரகத்தின் நட்சத்திரங்கள் மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம் இந்த நட்சத்திரங்களோட அமைப்பு பார்த்தீங்கன்னா 2 பாதங்கள் ஒரு ராசியில் இருக்கும். மீதி இருக்கக்கூடிய 2 பாதங்கள் வந்து வெவ்வேறு ராசியில் இருக்கும். முதல் மற்றும் இரண்டாம் பாதம் ஒரு ராசியிலும், 3 மற்றும் 4ஆம் பாதம் வேறு ஒரு ராசியிலும் வந்து பரவி இருக்கக்கூடிய சூழ்நிலை என்பது இருக்கும். அதனால தான் இது பண்ற ஏழாம் பாவ புள்ளி செவ்வாய் நட்சத்திரங்களாக சொல்லக்கூடிய மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டத்தில் அந்த புள்ளி வந்து விழுந்தாலும் இவங்களுக்கும் வேறு வரன் வரக்கூடிய சூழ்நிலையில் என்பது ஆட்டோமேட்டிக்காக கொடுத்துருது. இதை நடைமுறையில் கண்ட உண்மை. பல பேரோட ஜாதகத்தை பார்க்கும்போது புதுசாக வந்து பார்க்குறவங்களும் சரி, இல்லை ஏற்கனவே திருமணம் ஆனவங்க வந்து நம்ம வேறு ஏதாவது காரணத்துக்காக வந்து ஜாதகம் பார்க்குறவங்க இருந்தாலும் சரி, அவங்க ஜாதகத்தில் போல விஷயம் பல விஷயம் ஆராய்ச்சி நம்ம பண்ணுவோம். பண்ணும்போது கேள்விகள் எடுத்து நம்ம அவங்க இது போல விஷயங்கள் கேட்போம், இது போல வேறு கம்பெனியில் ஆச்சுன்னு சொல்லி கேட்போம். அது ஏன்னா இது போன்ற தொடர்புகள் இருக்கிறவங்களும் நிச்சயமாக அது போன்ற அமைப்புகள் நிச்சயமாக ஆகியிருக்கும். இது 100க்கு 100% உண்மை என்பது மட்டும் புரிஞ்சிக்க வேண்டியது இருக்கும். அடுத்த கட்டமாக வந்து பார்த்தீங்கன்னா காலற்ற நட்சத்திரங்கள் என்பது இருக்குது. இந்த காலற்ற நட்சத்திரம் என்பது குருவின் நட்சத்திரம், அதாவது புனர்பூசம், விசாகம், புரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரங்களுடைய அமைப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா முதல் 3 பாதம் ஒரு ராசியிலும் கடைசி 4வது பாதம் என்பது வேறொரு ராசியிலும் பரவி இருக்கும். அதனால தான் இந்த மூன்று வகையான அந்த நட்சத்திர அமைப்புகளை நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது இருக்கு. ஏன்னா இந்த காலற்ற, உடலற்ற, தலையற்ற நட்சத்திரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வெவ்வேறு ராசியில பிரிஞ்சிருக்கும். வெவ்வேறு ராசியில பிரிந்திருக்கிறதுனால ஏன் இதை நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வெவ்வேறு ராசி என்பது வெவ்வேறு இயக்கத்தை குறிக்கக்கூடியது. சரம், ஸ்திரம், உபயம் சொல்லி வெவ்வேறு இயக்கமாக அது மாறிவிடும். அதே போல அந்த பஞ்ச பூதங்கள்ல 4 பூதங்களை 12 ராசிகளும் பிரிச்சு வச்சிடுறாங்க. இந்த பூத அமைப்புகளும் மாறிவிடும். ஒரே ராசியில இருக்கும்போது இந்த பூதம், இந்த சரம், ஸ்திரம், உபயம், இயக்கம் இது போன்ற விஷயம் மாறுபடாது. வெவ்வேறு ராசியில பிரிஞ்சிருக்கும் போது இது போன்ற விஷயம்லாம் மாறுபட்டு விடும். அதே போல வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆண் ராசி பெண் ராசி அப்படின்ற தன்மையும் மாறுபடும். இது போன்ற பல காரணத்துல என்ன ஏற்படும்னா இந்த மூன்று வகையான நட்சத்திரங்கள், காலற்ற, உடலற்ற, தலையற்ற நட்சத்திரங்கள் வெவ்வேறு அமைப்பில் இருக்கிறதுனால இவங்களுக்கு இது போன்ற ஒரு ஏழாம் பாவ புள்ளி, இது போன்ற மூன்று நட்சத்திர அந்த கேட்டகரியில் இருக்கக்கூடிய அமைப்புகளை விழும் பட்சத்தில் அவங்களுக்கு வெவ்வேறு கம்யூனிட்டியில் வரக்கூடிய ஒரு வாழ்க்கை துணையாக வரக்கூடிய அமைப்புகள் என்பது வந்துடும். ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே இது பொதுவாக பொருந்தக்கூடிய ஒரு விஷயம். அதனால தான் இந்த மூன்று கேட்டகரிக்குரிய ஒரு அமைப்புகள் இருக்கும் பட்சத்தில் இவங்களுக்கு இது போல விஷயம் ஏற்படும்ன்றதை நம்ம சொல்றோம். அடுத்த கட்டமாக வந்து பார்த்தீங்கன்னா கிரக அமைப்புகள். நவ கிரகத்துல மூன்று முக்கியமான கிரகங்கள் ராகு, கேது, சனி. இந்த மூன்று முக்கியமான கிரகங்கள் ஏழாம் பாவத்தோட அந்த வாழ்க்கை துணையை குறிக்கக்கூடிய அந்த ஏழாம் பாவத்தோட தொடர்பு பெற்றிருக்கும் பட்சத்தில் இவங்களுக்கு வேறு கம்யூனிட்டியிலும் வரக்கூடிய அமைப்புகள் என்பது வந்துடும். ஏன்னா பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராகு, கேது, சனி இந்த மூன்று கிரகத்தோட காரகத்துவங்களை வச்சு பார்க்கும்போது வேறு கம்யூனிட்டி இல்லை வேறு மதம், வேறு கலாச்சாரம், வேறு இனம், வேறு மொழி இது போன்ற பல விஷயங்களை குறிக்கக்கூடிய ஒரு காரகத்துவங்களை வைத்திருக்கக்கூடிய கிரகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராகு, கேது, சனி. அதனால தான் இந்த ராகு, கேது, சனி போன்ற கிரகங்கள் ஏழாம் பாவத்தை டைரக்டாக அமர்ந்திருந்தாலோ இல்லை ஏழாம் பாவத்தோடு நட்சத்திர அடிப்படையில் உபநட்சத்திர அடிப்படையில் தொடர்பு கொண்டிருக்கும் பட்சத்தில் இவங்களுக்கும் வேறு கம்யூனிட்டிலேருந்து வரன் வரக்கூடிய அமைப்புகள் என்பது வந்துடும். ஆனால் ஆட்டோமேட்டிக்காக இவங்க ஜாதகத்தில் லக்ன பாவ அமைப்பு சுபகிரகங்கள் தொடர்பு கொண்டிருக்கும். இவங்களுக்கு என்ன ஏற்படும்னா நம்மளுடைய கம்யூனிட்டிலேருந்து வரன் வந்தால் தான் நம்ம வந்து வாழ்க்கை துணையாக வரணுன்றத ஒரு மனப்போக்கில் என்பது இருப்பாங்க. ஆனால் இவங்களுக்கு மன வாழ்க்கையே வரக்கூடிய அந்த கொடுப்பனை பெற்ற ஏழாம் பாவ தொடர்புகள் ராகு, கேது, சனி போன்ற கிரகங்கள் தொடர்பு கொள்ளும்போது அவங்களுடைய மனோநிலை வேறு வேறு அமைப்பில் இருக்கும். அவங்களோட தலைவிதி அந்த கொடுப்பனை என்பது வேறு விதத்தில் என்பது இருக்கும். ஆனால் எந்த விதத்தில் இருந்தாலும் அவங்க ஜாதகத்தில் ஏழாம் பாவ கொடுப்பனை நல்ல ஒரு கொடுப்பனையாக இருக்கும் பட்சத்தில் வேறு கம்யூனிட்டியில் இருந்தாலும் அவங்க வாழ்க்கை நல்லபடியாக இருக்குன்றது மட்டும் இது போன்ற ஜாதகர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்ற விஷயத்தை புரிஞ்சிக்க வேண்டியது இருக்கும். அடுத்த கட்ட மூன்றாம் கட்ட ஒரு தொடர்புகளை வைத்து பார்க்கும்போது ஏழாம் பாவம் 4 8 12 ராசி யாருக்கு தொடர்பு கொள்ளுதோ அவங்களுக்கு வேறு கம்யூனிட்டியிலும் வரக்கூடிய ஒரு அமைப்பு இது வந்துடுது. ஏன்னா இந்த 4 8 12 ராசி வந்து பார்த்தீங்கன்னா 1 5 9வது ராசிக்கு 12வது ராசி ஆட்டோமேட்டிக்காக வந்துடுது. 1 5 9ஆம் பாவத்துக்கு 12ஆம் பாவமாக 4 8 12ஆம் பாவங்கள் ஆட்டோமேட்டிக்காக கொடுத்துருது. ஒன்றாம் பாவம் என்பது ஜாதகருடைய தனித்தன்மையை குறிக்கக்கூடிய ஒரு விஷயம். ஐந்தாம் பாவம் என்பது பூர்வ புண்ணியம் சாங்கிய சம்பிரதாயங்களை பாரம்பரியமாக என்ன கடைபிடித்து வராங்களோ அது போன்ற விஷயங்களை குறிக்கக்கூடியது ஐந்தாம் பாவகம். அதே போல ஒன்பதாம் பாவகம் என்பது நம்மளுடைய முன்னோர்கள் பூர்வ குடிகள் என்ன மாரி பண்பாடுகளை விஷயத்தை கடைபிடித்து வராங்க அப்படின்ற விஷயம் சொல்லக்கூடியது ஒன்பதாவது பாவம்ன்ற அமைப்பில் நம்ம எடுத்துக்கலாம். இந்த 1 5 9ஆம் பாவம் என்பது அந்த மனிதனுடைய தனித்தன்மையும் அவங்களுடைய முன்னோர்கள் சார்ந்த பல சாங்கிய சம்பிரதாயங்களையும் கடைபிடிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை குறிக்கக்கூடியது. அந்த 1 5 9ஆம் பாவத்துக்கு டேரக்டா 12ஆம் பாவமாக இந்த 4 8 12ஆம் பாவம் வரதுனால என்ன ஏற்படும்னா அவங்களோட விஷயத்துக்கு நேர்மாறாக ஒரு விஷயம் செயல்படும். அவங்களோட தனித்தன்மைக்கும் அவங்களுடைய முன்னோர்கள் கடைபிடித்து வரக்கூடிய ஒரு விஷயத்துக்கும் நேர்மாறாக ஒரு விஷயம் செயல்படும் அப்படின்ற விஷயத்தை எடுத்து சொல்லக்கூடியது. அப்போ அந்த ஏழாவது ராசி 4 8 12வது ராசி யாருக்கெல்லாம் தொடர்பு கொள்ளுதோ அவங்களுக்கு அவங்களுடைய பல விஷயங்களுக்கு நேர்மாறான ஒரு விஷயங்கள் நடைபெறும். அது ஏழாம் பாவம் என்பது வாழ்க்கை துணையை குறிக்கிறதா இருப்பதனால வேறு கம்யூனிட்டிலிருந்து வாழ்க்கை துணை வருவதற்கு ஆட்டோமேட்டிக்காக சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்திவிடும் என்பதை புரிஞ்சு கொள்ள வேண்டியது இருக்கும். அப்போ யாருக்கெல்லாம் வேறு கம்யூனிட்டிலேருந்து வரன் வரும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஒரு சம்மரி மாரி பார்க்கும்போது அந்த ஏழாம் பாவ புள்ளி காலற்ற உடலற்ற தலையற்ற நட்சத்திரத்தில் விழுந்தாலோ அல்லது அதே ஏழாம் பாவத்தோடு ராகு கேது சனி போன்ற கிரகங்கள் எந்த விதத்திலும் தொடர்பு கொண்டாலோ அல்லது அதே ஏழாம் பாவத்தோடு 4 8 12 ராசிகள் தொடர்பு கொண்டிருந்தாலோ அவங்களுக்கு இது போல வாழ்க்கை துணை வரக்கூடிய அமைப்புகள் என்பது இருக்கு. இது அவங்க புரிந்து கொண்டு அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க வரன் என்பதை தேட வேண்டும் என்பது மட்டும் புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். இது போன்ற வேறு கம்யூனிட்டி வந்துச்சுன்னா ப்ராப்ளம் ஏதாவது வருமானதை யோசிக்கக்கூடாது. அதெல்லாம் நல்லபடியாக இருக்கும். அவங்களோட ஜாதக அமைப்பில் கொடுப்பது நல்லா இருக்கும் பட்சத்தில் இது போன்ற ஒரு கிரகங்கள் பாவங்கள் வந்து ஏழாம் பாவத்தோட தொடர்பு கொண்டு பாவங்கள் அடிப்படையில் இப்போ வந்து எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் பாவம் இது போல காலற்ற உடலற்ற தலையற்ற நட்சத்திரத்தில் விழுந்துருச்சுன்னு வச்சுங்க, அல்லது ராகு கேது சனி தொடர்பு கொண்டிருக்குன்னு வச்சுங்க. இது போன்ற அமைப்புகள் தொடர்பு கொண்டுச்சுன்னா அவங்க வாழ்க்கை துணை வந்து வேறு கம்யூனிட்டின்னு வருவாங்க. ஆனால் பாவ தொடர்புகள் 5 11 இல்லை 1 5 9 இல்லை 1 5 11ஆம் பாவத்து இல்லை வந்து ஒற்றைப்படை பாவங்களை தொடர்பு பெற்றிருக்கும் பட்சத்தில் அவங்களுடைய வாழ்க்கை என்பது வேறு கம்யூனிட்டிலிருந்து வாழ்க்கை துணை வந்தாலோ அவங்களுக்கு வாழ்க்கை மன வாழ்க்கை சிறப்பான ஒரு அமைப்பில் இருக்கும். நல்ல அன்பாக புரிந்து கொள்ளக்கூடிய விட்டு கொடுத்து போகக்கூடிய குணநலன்கள் கொண்ட ஒரு வாழ்க்கை துணை நிச்சயமாக அமைவாங்க. அவங்க வாழ்க்கையும் நல்லபடியாக இருக்கும். இது அனுபவத்தில் கண்ட 100க்கு 100% உண்மையான ஒரு விஷயம், சரிங்களா? அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கிட்டு உங்களுக்கு வரன் தேடும் பட்சத்தில் நல்லபடியாக உங்கள் வாழ்க்கை அமையும் என்று சொல்லி இத்துடன் இந்த பதிவை முடித்துக் கொள்கிறேன். மேலும் உங்களுக்கு வந்து ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஆலோசனை தேவைப்படும் பட்சத்தில், இல்லை வாஸ்து சம்மந்தமான கன்சல்டேஷன், இல்லை நியூமராலஜி குழந்தைக்கு பேர் வைக்கிறது, இல்லை பெரியவங்களுக்கு வந்து பேர் வச்சுட்டீங்க அது ஏதாவது ப்ராப்ளமாக இருக்கிற மாதிரி தோணுது, பேர் வந்து கரெக்ஷன் பண்ணணும், ஆல்ட்ரேஷன் பண்ணணும், இல்லை பிஸ்னஸுக்கு வந்து பேர் வைக்கிறது, எதுவாகலாம் என்னை தொடர்பு கொண்டு பேசலாம். ஒன்று அதிர்ஷ்டங்கள் தேர்வு செய்வது, குலதெய்வம் கண்டுபிடிக்கிறது, நல்ல நாள் நேரம் குறித்து கொடுக்கறது, இன்னும் கேபி ஸ்டைலில் அஸ்ட்ராலஜி வந்து நம்ம வந்து எடுத்துகிட்டு இருக்கோம். இன்னும் வாஸ்து கிளாஸும் வந்து நம்ம வந்து எடுத்துகிட்டு இருக்கோம். இது போன்ற பல ஆலோசனை எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே குறைந்த கட்டணத்தில் கிளாஸ்லாம் எடுத்துகிட்டு இருக்கோம். நீங்கள் நான் தொடர்பு கொண்டு பேசுங்க, அதுக்கான விவரங்கள் வந்து சொல்கிறேன். என்னோட கான்டாக்ட் மட்டும் வாட்ஸ்அப் நம்பர் இந்த வீடியோலையும் கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதன் மூலமாக என்ன அணுகுனீங்கன்னா உங்களுக்கு தகுந்த ஆலோசனை வழங்கப்படும். மேலும் ப்ரீவியஸ் வீடியோஸ்லாம் போய் பாருங்கள், நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் போட்டிருக்கேன். திருமணம் சம்மந்தமாக, குழந்தை பிறப்பு சம்மந்தமாக, வேலை சம்மந்தமாக, தொழில் சம்மந்தமான, தனநிலை சம்மந்தமான, ஆயுள், ஆரோக்கியம் போல பல விஷயங்கள் வந்து நம்ம போட்டிருக்கோம். அது எல்லாமே ஆஸ்ட்ரோ பரத் கண்ணன் அப்படின்ற பிளேலிஸ்ட்ல என்பது இருக்குது. இன்னும் வந்து நியூமராலஜி சம்மந்தமாக எண்ணற்ற விஷயங்கள் என்பது போட்டிருக்கோம். குலதெய்வம் எப்படி கண்டுபிடிக்கிறது, பல விஷயங்கள் போட்டிருக்கோம். எல்லாமே ஆஸ்ட்ரோ பரத் கண்ணன் பிளேலிஸ்ட்டில் இருக்குது. அந்த பிளேலிஸ்டோட லிங்க்கு இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்போம். அதன் மூலமாக போய் பார்த்துங்க. பல முக்கியமான வீடியோஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது உங்களுடைய விடைபெறுகிறேன். உங்களையும் ஆஸ்ட்ரோ பரத் கண்ணன். இன்னும் வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.